ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு அடர்ந்த செடியை வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கியிருக்கீங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து சேஞ்ச் பண்ணான்னு வந்து பார்க்குறேன். அதுக்குள்ளே வந்து ஒரு தவளை இருக்குங்க பாருங்கள். அதனால் இந்த மாதிரி செடியை வாங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து வாங்குங்க. சரி, இதை சேஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா அதுக்குள்ளே வந்து தவளை வந்து இருக்குது. அடர்த்தியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது கூட ஒளிஞ்சிருக்கும். நமக்கு வந்து ரொம்ப பாருங்கள், நல்லா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நேற்றே நான் நினச்சேன் இதுக்குள்ளே ஏதாவது இருக்குமோ பயமாக இருக்கேன்னு. அங்கே வந்து தானாக வந்து அவங்க கையில் கொடுத்தாங்க, பையில் போட்டு கொண்டு வந்தேன். அதனால் இருக்க வாய்ப்பில்லை. சரி இப்போ மாற்றுவோம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தேன் இப்படி இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்து வந்து சேஞ்ச் பண்ணுங்க. அடர்த்தியான ஒரு செடியை வாங்கும்போது பார்த்து வந்து வாங்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தனியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செ இதில் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஃப்ராக் எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே வந்து வந்து உட்காந்துருந்தது இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து இப்படி ரெண்டு மூணு இடத்துல வைக்க வந்து வைக்கிறேன். இதில் வந்து வேர் இருக்குது. இப்போ இந்த தொட்டியில் வைக்க போகிறேன், இந்த தொட்டியில் வந்து வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், கார்டனிங் வேலை முடிஞ்சது. இங்கே பாருங்கள், இங்கே தனியாக ஒன்று எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து ரெண்டு மூணு இருக்குது. அதுபோல் இதுலேயே ரெண்டு எடுத்து வச்சிட்டேன். எதுக்காக அப்படி பண்ணேன் அப்படின்னா, ஒரு செடி வாடினா கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடி இருக்கும். அதுக்காக தான் இதில் ஒன்று வச்சுருக்கேன், இதில் ரெண்டு வச்சுருக்கேன், இதில் ரெண்டு வச்சுருக்கேன். இது வந்து காற்றை வந்து நல்ல முறையில் வந்து சுத்தப்படுத்தும். அதுக்காக தான் வந்து வச்சுருக்கேன். என்ன இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தொடச்சி வந்து பண்ணணும். இது வச்சுருக்கேன். ஹாலில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கே படம் பூக்கள்லாம் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வைக்கும்போது என்ன ஆகும்னா, ஹாலில் உள்ள காற்றை வந்து சுத்தப்படுத்தும். பாருங்கள், இங்கே ஏற்கனவே வந்து ரெண்டு செடி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண் போடும்போது மண்ணில் உள்ளது மாமரமும் வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு செடி வச்சுட்டேன், இங்கே ஒன்று வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த இதில் உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா இலை இது ஒரு மாதம் ஆகும் வேர் விடுறதுக்கு. இப்போ இந்த செடி வாடினா கூட வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா கொடுத்து நான் வாங்க வேண்டாம். அதுக்காக இப்போவே இந்த உருளைக்கிழங்குலாம் வந்து கீழே போட்டு அதுக்குள்ளே செட் பண்ணியிருக்கேன். ஒரு மாதம் ஆகும் வேர் வர்றதுக்கு, பார்க்கலாம் வேர் வருதான்னு வச்சுருக்கேன். இப்போ ஒன்று வந்து வாடிடுச்சு அப்படின்னா வந்து நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கேன். இதில் மூணு நாலு செடி இருக்குது. அப்போ ஒரு செடி எனக்கு வாடினா கூட பரவாயில்ல. இங்கே வந்து ரெண்டு வச்சுருக்கேன், இங்கே ஒன்று, அப்போ நாலு இருக்குது. இதில் வந்து ஒரு இலைய வச்சா கூட வந்துடும். இப்போ நாலு நான் வச்சுருக்கேன். அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேகமாக வந்து வைக்க முடியும். அதனால தான் வந்து இந்த செடியை நான் வச்சுருக்கேன். காற்றை வந்து நல்லா சுத்தப்படுத்தும்னு சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை நான் வந்து இப்போ வந்து வச்சுருக்கேன். இது அடர்த்தியாக இருந்ததுனால உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நம்ம கவனித்து தான் வந்து வாங்கணும். இப்போ இதில் ரெண்டு வச்சுருக்கேன், உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுருக்கேன், அப்புறம் ஹாலில் வச்சுருக்கேன். ஸோ ஏதாவது ஒன்று வளர்ந்தா கூட எனக்கு லாபம்தான்.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி thank you. இதில் வந்து செடி ஏன் வைக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால்கனியில் வந்து புறா வரும். ஒரு செடி வச்சோன்னா ஓடி வந்துடும். அதை நசுக்கி இதுக்கு முன்னாடி நிறைய நாலஞ்சு ஆலுவேரா வச்சுருந்தேன். எந்த செடி வச்சாலும் சரி உடனே வந்து தொட்டிக்குள்ளே வந்து உட்காந்துரும். உட்காந்து அது ஃபுல்லாகவே நசுக்கி உடச்சி அதை வந்து பால் பண்ணிடும். அதனால தான் எந்த செடியுமே என்னால் வா நிறைய துளசி வச்சுருந்தேன். அப்புறம் ஆலுவேரா எதுவுமே வந்து வளர முடியல. இது பாடாக படுத்துது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே வச்சுருக்கேன். அப்பப்போ தான் மொட்டை மாடியில் வேணால் கொண்டு வச்சுட்டு வந்தால் நல்லா வளரும். வெயில் பட்டால் நல்லா வளரும்.
அப்புறம் செடியை வந்து வாங்கிட்டு வந்த உடனே வந்து டக்குனு ரூமுக்குள்ளே வச்சுறாங்க. அது உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி இது அவ்வளோ அடர்த்தியாக இருந்து நல்லா செக் பண்ணுங்கள். நான் எனக்கு வந்து வாங்கும்போது சுத்தமாக வந்து ஒன்றுமே வந்து தோணலை. அதுக்கப்புறம் நைட்டு பெட்டில் பெட்ரூமில் நான் தூங்கும்போது தான் மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏதாவது உள்ளுக்குள்ளே, ஏன்னா காட்டு பகுதியிலேருந்து வந்திருக்கும், அதில் ஒரு பாம்பு கூட வந்து சின்ன அது ஒளிஞ்சிருக்கலாமே. பெட்ரூமில் நான் வந்து பின்னால் தான் கொண்டு வச்சுருந்தேன். எனக்கு வந்து மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து தோணுச்சு ராத்திரி தான், ஐயோ நம்ம செ செக் பண்ணவே இல்லையே, கையில் தூக்கிட்டு வந்திருக்கோம், அவங்க வந்து வெளியிலே தான் வச்சுருக்காங்க, விற்கிறவங்க வெளியிலே வச்சுருக்காங்க, ஏதாவது வந்து இந்த இடத்துல இருக்குமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தோணுச்சு, சரி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையில் எழுந்ததுக்கப்புறம் வந்து ஆஃபீஸுக்கு வந்து ல ச சாப்பாடெல்லாம் பண்ணணும் அப்படி சொல்லி இன்றைக்கி வாக்கிங் கூட நான் போகலை, சாப்பாடெல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் வந்துட்டு, ஏன்னா நேற்று வாக்கிங் போனால் அவ்வளோ ட்ரு கால் ராத்திரி பத்து மணிக்கு படுத்தவ காலைல ஆறு மணிக்கு தான் எழுந்தேன். அப்புறம் எங்கேருந்து வாக்கிங் போகிறது? அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, காலெல்லாம் வலிச்சு. சரி சொல்லிட்டு காலையில் எழுந்தோடனே சரி சாப்பாடு பண்ணி ஆஃபீஸுக்கு அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு கடகடன்னு சாப்பாடெல்லாம் பண்ணி ஆஃபீஸுக்கு வந்து அனுப்பிட்டேன். அனுப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அப்புறம் போய் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படி துள்ளி குதிச்சு போச்சு, முதல்ல பயந்துட்டேன். அப்புறம் வந்து தெரிஞ்சிச்சு, ஆஹா இது தவளை அப்படின்னுது. நான் மனசில் பட்டது வந்து ஒரு சின்ன தவளை தான் இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன கம்பை எடுத்து பார்த்து வந்து அதை வந்து விரட்டுவோம்னு சொல்லிட்டு விரட்டி வெளியில் வந்து தூர போட்டேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு வந்து மாங்காய் வந்து ஊறுகாய் போடும்போது நிறைய மாங்காய் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து புதைச்சி வச்சேன். இந்த பாருங்கள் மாங்காய் செடி பின்னால் ஒரு பெரிய மரம் வந்திருக்கு, இங்கேயும் ரெண்டு இருக்குது. சரி முடிஞ்ச வரை இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜனை ரூமுக்குள்ளே தரும். ஸோ ஸோ ரூமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக வந்து பெட்ரூம்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னா, பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சுத்தமான ஒரு காற்று வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் பார்க்குறேன். காற்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்யூரிஃபை வந்து பண்ணும், இந்த செடி வந்து ப்யூரிஃபை பண்ணும், அதுக்காக தான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஒரேடியாக நம்மளால் வந்து வாங்க முடியாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கலாம். இப்போ இந்த செடி வாங்கி ஒரு மாதம் ஆச்சு. கீழே உள்ள இலைகள் மட்டும் வந்து உழுந்திருக்கு, மற்றபடி இது நல்லா இருக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கினா கூட வந்து பரவாயில்லை. இந்த செடி அப்படியே நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இதுவும் கொஞ்சம் பரவாயில்லை. ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா மூணு செடி தான் வந்து வச்சுருக்கேன், நிறைய வந்து வைக்கல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் தான் வந்து செடி வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன்.
மற்றபடி அதனால் முடிஞ்ச வரை வந்து இயற்கையை வந்து நேசிங்க, இயற்கைக்கு வந்து மதிப்பு கொடுங்க, செடிகள்லாம் வந்து வைங்க. எனக்கு வந்து இதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. இப்போ எனக்கு வந்து இடம் இல்லை, இடம் இருந்துச்சுன்னா எப்போவும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எந்த நேரமும் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை ஏராளமான மரங்களை வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசுலேருந்து ஏராளமான மரங்கள், திருமணம் ஆகிற வரைக்கும் நிறைய மரங்களை வந்து வளர்த்துருக்கேன். முருங்கை மரம்லாம் எக்கச்சக்கம் காய்ச்சிருக்கு. அதுமாதிரி வேப்ப மரம், முருங்கை மரம், நார்த்த எது அதுமாதிரி பூச்செடியும் அப்படியே பூத்து குலுங்கும் அப்படி ஒரு வந்து பண்ணியிருக்கேன். அதுமாதிரி மரங்களும் அப்படி தான் நல்லா வந்து காயெல்லாம் காய்ச்சிருக்கு. அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஆனால் இங்கே சிட்டியில் வந்து இடம் இல்லை அப்படின்னால வந்து என்னால் எதுவும் வந்து பண்ண முடியலை. இப்போ சரி அப்போ வீட்டுக்குள்ளே வந்து வைக்கிற செடி வைக்கலான்னு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் மறக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சி வாட்சிங் ஹவர்ஸ் எனக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணேன் அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. ஆனால் ரீயூஸ்டு அப்படி இந்த இன்னொரு சேனலில் உள்ளது அப்படின்னால நான் வந்து எல்லாத்தையுமே இதை டெலிட் பண்ணிட்டேன். இப்போ வந்து வந்து ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சி தான் இருக்குது. இன்னும் மூவாயிரத்தி நானூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு வந்து சேர்க்கணும். அது இல்லாமல் தான் அவசரமாக இப்போ தான் வந்து வீடியோ போடுறேன். அதனால் வந்து மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிறைய வீடியோக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. இன்னும் மூணு மாதம் எனக்கு டைம் இருக்குது. மூணு மாதத்துக்கு வந்து மானிட்டைஸ் வந்து கிடைக்காது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி வரையும் தான் எனக்கு முடியும். அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரை வந்து என்னால் வந்து கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் வந்து இந்த வருஷம் முடிவுக்குள்ளே மானிட்டைசேஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதில் வந்து ஏகப்பட்ட வீஸ் வந்து குவியும். இப்போ தான் குவியல, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக வந்து வாங்குவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோடு செயல் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.